சில வாய்ப்புகள் பறிபோகலாம். அவ்வளோதான். ராகு ஒரு வாய்ப்பை தட்டி பறிச்சிரும். அதுக்காக தான் இந்த சிம்மலக்ன அன்பர்களுக்கு இந்த மாதிரி சில வாய்ப்புகள். களத்திரஸ்தானாதிபதி லக்னாதிபதி ஒன்றுக்கு ஒன்று சஷ்டாட்டமத்தில் இருப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, அதை அவர்களுடைய குழந்தைகளே சரி செய்துவிடும் என்று சொல்லப்பட்டது. சில பேருக்கு மறைபொருள் பாடங்களில் ஆர்வம் ஏற்படும். முன் யோசனையற்ற காதல் விவகாரங்கள், அதனால் இழப்புகள் ஏற்படலாம். சில அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு அனாமதேய புகார்கள் மூலமாக இழுக்குகள் ஏற்படலாம். அதாவது மொட்டை பெட்டிஷன், அவங்க பேரில் அலிகேஷன், இதுதான் அனாமதேய புகார் அப்படின்னு சொல்கிறது. அப்படியும் ஏற்படக்கூடிய.